வாருங்கள் ஆதிரா முல்லை, வரவேற்கிறேன் உங்களை நெல்லை, வளையுங்கள் கவிதை வில்லை, வாழ்த்துவார் எதிரில் இருக்கிற ராமலிங்கம் பிள்ளை.
குறித்த நேரத்திற்கு இரண்டு நிமிடங்கள் முன்னதாக மேடையில் நின்று கொண்டிருக்கிறேன் என்ற தகவலோடு, மொழிகளுக்கெல்லாம் மூத்தவளே, மொழிகளுக்கெல்லாம் மூத்தவளே, இளமை நலத்தில் பூத்தவளே, சுழிகளும் கோடும் வட்டமும் சுற்றும் என எழுத்தை ஆடையாய் போர்த்தவளே, மெல்லின சிறகை விரித்தவளே, வல்லின தோளில் இடை விடாமல் வள்ளுவன் கம்பனை சுமப்பவளே, மெய்யுக்குள்ளே உயிராய் நுழைந்து எமை ஆயுதம் ஏந்தி காப்பவளே, கவி பெய்யும் போது நாவில் அமர்ந்து சொற்களை அள்ளி குவிப்பவளே, நற்றமிழ் தாயே வணங்குகிறேன். ஈரடிகளை பிடித்தால் மனிதர் சீரடியாய் வாழலாம். ஈரடிகளை பிடித்தால் மனிதர் சீரடியாய் வாழலாம். யாரடி என்று கேட்கிறீர்களா? நேரடியாய் சொல்வேன். ஓர் அடிகள் ராமலிங்க அடிகள், மற்றோர் அடிகள் அண்ணல் காந்தி அடிகள். ஓர் அடிகள் ராமலிங்க அடிகள், மற்றோர் அடிகள் அண்ணல் காந்தி அடிகள். ஈரடிகளை பிடித்தால் மனிதர் சீரடியாய் வாழலாம். எத்தனையோ மன்றங்கள் மண்ணில் உண்டு, மின்மினி போல் எத்தனையோ மன்றங்கள் மண்ணில் உண்டு, மினி மன்றங்களும் மண்ணில் உண்டு, சினி மன்றங்களும் மண்ணில் உண்டு. அவையெல்லாம் மணி மன்றங்கள், M O N E Y, மணி மன்றங்கள். சனி மன்றங்களும் மக்களுக்கு சனி மன்றங்கள். ராமலிங்கர் பணிமன்றம் ஒன்றுதான் தன்னேர் இல்லாத தனிமன்றம். ஏன் தெரியுமா? அவை கரப்ஷன் காந்திகளின் நரித்திரம் பேசும். அவை கரப்ஷன் காந்திகளின் நரி தந்திரம் பேசும். ராமலிங்கர் பணிமன்றம் கரம்சந்த் காந்தியின் சரித்திரம் பேசும். அவை கரப்ஷன் காந்திகளின் நரித்திரம் பேசும். ராமலிங்கர் பணிமன்றம் கரம்சந்த் காந்தியின் சரித்திரம் பேசும். அவை கைலாசா துள்ளலை அடையாளம் காட்டும். அவை கைலாசா துள்ளலை அடையாளம் காட்டும். ராமலிங்கர் பணிமன்றம் கை வீசா வள்ளலை அடையாளம் காட்டும். ராமலிங்கர் பணிமன்றத்தின் தலைவர் தொழிலோ இனிக்கும் சர்க்கரை, இவர்க்கு தொழிலோ இனிக்கும் சர்க்கரை, கணுவே இல்லாத கரும்பாம் இவர்க்கு தொண்டின் மீதே அக்கறை. வளரும் சக்திக்கு உரமிவர், வரும் சந்ததிக்கெல்லாம் வரம் இவர். வாழையடி வாழையென அறம் வளர்த்த வரலாற்றில் அடிச்சுவடு பதிக்கின்றார். வாழையடி வாழையென அறம் வளர்த்த வரலாற்றில் அடிச்சுவடு பதிக்கின்றார். காலையிலே சூரியன் உதிப்பது போல் அருட்செல்வர் தம் மாணிக்க மகனில் மறுபடியும் உதிக்கின்றார். வாழையடி வாழையென அறம் வளர்த்த வரலாற்றில் அடிச்சுவடு பதிக்கின்றார். காலையிலே சூரியன் உதிப்பது போல் அருட்செல்வர் தம் மாணிக்க மகனில் மறுபடியும் மறுபடியும் உதிக்கின்றார். நாங்கள் மனம் குளிர்ந்து ரசிக்கின்றோம். அருட்செல்வரின் திருச்செல்வர் டாக்டர் மாணிக்கம் ஐயா அவர்களுக்கு வணக்கம். நாளுக்கு முகவரிதான் விடியல், நாட்டுக்கு முகவரிதான் ஆளும் மன்னன், வேலுக்கு முகவரிதான் முருகன், வெற்றிக்கு முகவரிதான் சூடும் வாகை, தாளுக்கு முகவரிதான் தடவும் எழுத்து, தமிழுக்கு முகவரிதான் கவிஞர் சிற்பி ஐயா அவர்கள். கல்லில் சிலை வடித்தால் நோகும் என்று கலைத்தாய்க்கு சொல்லில் சிலை வடித்த மாமல்லன். கல்லில் சிலை வடித்தால் நோகும் என்று கலைத்தாய்க்கு சொல்லில் சிலை வடித்த மாமல்லன் பத்மஸ்ரீ சிற்பி ஐயா அவர்களுக்கு வணக்கம். தலைமை வணக்கம். வயோதிக வாலியை வாலிப வாலியாய் மாற்றிய ஆழ்வார். வயோதிக வாலியை வாலிப வாலியாய் மாற்றிய ஆழ்வார். இவரது தொட்டில் இசையை இசையில் தாய்மார்கள் எல்லோரும் வீழ்வார். இவரது தொட்டில் இசையில் தாய்மார்கள் எல்லோரும் வீழ்வார். ராமாபுரத்தில் வாழ்வார். ராமாபுரத்தில் வாழ்வார். கோபாலபுரத்தின் நாயகன் கலைஞரின் காதலி போல்வார். ராமாபுரத்தில் வாழ்வார், கோபாலபுரத்தின் நாயகன் கலைஞரின் காதலி போல்வார். அல்வாவில் நெய் உருகும், திருநெல்வேலி அல்வாவில் நெய் உருகும், அறநூலில் மெய் உருகும், பொங்கல் நாளில் தை உருகும். அல்வாவில் நெய் உருகும், அறநூலில் மெய் உருகும், பொங்கல் நாளில் தை உருகும். தாமிரபரணி தவ புதல்வன் கலை மாமணி, நான் சொல்லிட்டேன் இப்பவே, தாமிரபரணி தவ புதல்வன் கலைமாமணி நெல்லை ஜெயந்தா கவி வடித்தால் இவன் கரம் பிடித்த எழுதுகோலின் மை உருகும். தாமிரபரணி தவ புதல்வன் கலைமாமணி நெல்லை ஜெயந்தா கவி வடித்தால் இவன் கரம் பிடித்த எழுதுகோலின் மை உருகும். இவன் தலைமைக்கு இந்த அரங்கமே உருகும். உருக வைக்கும் தலைமைக்கு உருக்கமான வணக்கம்.
வாழ்விக்க வந்த பெம்மான் காந்தியை வாய்மலர் தூவி வாழ்த்த வந்த நால்வர் நான்மணிகளுக்கு வணக்கம். இருந்த கோலத்தில் இருகரத்தால் அருள்வாளிக்கும் அரங்கர்களுக்கு வணக்கம். இருந்த கோலத்தில், அரங்கில் இருந்த கோலத்தில் இருகரத்தால் ஒளி எழுப்பி அருள்பாலிக்கும் அரங்கர்களுக்கு வணக்கம். அரங்கன் வாய்ப்பட்ட ஆழி வெண் சங்காய், அரங்கன் வாய்ப்பட்ட ஆழி வெண் சங்காய் முழங்குக உங்கள் கை தட்டல்கள். நாயகியை பாடுகின்ற நேரம் இது. நாயகியை பாடுகின்ற நேரம் இது. நவராத்திரி. நான் நாயகியை பாடுகின்றேன், ஆண் நாயகியை பாடுகின்றேன். ஏன் தெரியுமா? அலைமகளின் கலைமகளின் மலைமகளின் தாய்மையெல்லாம், அலைமகளின் மலைமகளின் கலைமகளின் தாய்மையெல்லாம் தன் வயிற்றில் சுமந்த ஆண் நாயகியை பாடுகின்றேன். அண்ணல் காந்தியை பாடவில்லை நான், அண்ணல் காந்தியை பாடவில்லை, அன்னை காந்தியை பாடுகின்றேன். தேசப்பிதாவை பாடவில்லை, மாதா மகாத்மாவை பாடுகின்றேன். நவகாளி நாயகன் மாதா மகாத்மாவை பாடுகின்றேன். நவகாளி கூத்து, நவகாளி கூத்து அது மரண கொடி பிடித்து மதவாதிகள் ஆடிய மயான கூத்து. நவகாளி கூத்து அது மரண கொடி பிடித்து மதவாதிகள் ஆடிய மயான கூத்து. காளி கூத்து அல்ல, உகத்தை முடித்து வைக்கும் ஊழி கூத்து நவகாளி கூத்து. ஒரு காளி கூத்து அல்ல, நவகாளி கூத்து. மாண்டவர்கள் எண்ணிக்கை மனக்கணக்கில் அடங்காது. மாண்டவர்கள் எண்ணிக்கை மனக்கணக்கில் அடங்காது. மழலையரும் மங்கையரும் இதழ் இதழாய் பீத்தெறிந்த மலர்காடு ஆனார்கள். மாண்டவர்கள் கணக்கு மனக்கணக்கில் அடங்காது. மழலையரும் மங்கையரும் இதழ் இதழாய் பீத்தெறிந்த மலர்காடு ஆனார்கள். மரணத்தின் கணக்கு மா கணக்கு ஆனது. மரணத்தின் கணக்கு மா கணக்கு ஆனது. மா ரணம் ஆனது மகாத்மாவின் மனமெல்லாம். சுத்த ஆறுகள் பாய்ந்த நவகாளியில் ரத்த ஆறு. ஆறு சுத்த ஆறுகள் பாய்ந்த நவகாளியில் ரத்த ஆறு. காரணம், மனித மனத்தில் பாய்ந்த மதம் என்னும் பித்த ஆறு. இரு நாடு ஆனது இந்திய திருநாடு. துண்டாக்கி மகிழ்ந்தது மதம் என்னும் வெறியாடு. இரு நாடு ஆனது இந்திய திருநாடு. துண்டாக்கி மகிழ்ந்தது மதம் என்னும் வெறியாடு. பங்காளிகளை பகையாளிகள் ஆக்கியது சமய சாத்திரம். சங்காரமிட்டு தொடர்கிறது இன்றும் குருச்சேத்திரம். பங்காளிகளை பகையாளிகள் ஆக்கியது சமய சாத்திரம். இன்றும் சங்காரமிட்டு தொடர்கிறது குருக்ஷேத்திரம்.
ஆறு சுத்த ஆறுகள் பாய்ந்த நவகாளியில் இரத்த ஆறு சத்தமாக பதிவு செய்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. ஆறு சுத்த ஆறுகள் பாய்ந்த நவகாளியில் இரத்த ஆறு சத்தமாக பதிவு செய்தது ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஆறு. வரலாறு, கரை படிந்த வரலாறு, இரத்த கரை படித்த வரலாறு. காந்தியின் நவகாளி யாத்திரை. எண்ணி சொல்ல எலும்பு நாலு, எண்ணி சொல்ல எலும்பு நாலு, இழுத்து மூடிய நைந்த தோளு, கண்ணுக்குள்ளே கங்கை நீரு, காலூன்றி நடக்க சின்ன கோளு. எண்ணி சொல்ல எலும்பு நாலு, இழுத்து மூடிய நைந்த தோளு, கண்ணுக்குள்ளே கங்கை நீரு, காலூன்றி நடக்க சின்ன கோளு. தேய்ந்த அந்த காலின் நடைக்கு, தேய்ந்த அந்த காலின் நடைக்கு வயது எழுபத்தி ஏழு. காந்திக்கு அப்போது எழுபத்தி ஏழு வயது நவகாளிக்கு செல்லும் போது. தேய்ந்த அந்த காலின் நடைக்கு வயது எழுபத்தி ஏழு. நடந்த நாலு நூத்தி பதினாலு, நடந்த நாலு நூத்தி பதினாலு, கடந்த தூரம் நூத்தி எண்பத்தி ஏழு கிலோமீட்டர். நடந்த நாலு நூத்தி பதினாலு, கடந்த தூரம் நூத்தி எண்பத்தி ஏழு கிலோமீட்டர். தேசத்தந்தை பாதம் பதிந்த கிராமம் நாற்பத்தி எட்டு. தேசத்தந்தை பாதம் பதிந்த கிராமம் நாற்பத்தி எட்டு. எண்ணி சொல்ல எலும்பு நாலு, இழுத்து மூடிய நைந்த தோளு, கண்ணுக்குள்ளே கங்கை நீரு, கால் ஊன்றி நடக்க சின்ன கோளு. தேய்ந்த அந்த காலின் நடைக்கு வயது எழுபத்தி ஏழு. யோசிச்சு பாருங்க, எழுபத்தி ஏழு வயசுல. மண்ணுக்குள்ளே மதத்தின் பேரால் மாண்டு போக விதியா, மண்ணுக்குள்ளே மதத்தின் பேரால் மாண்டு போக விதியா என்று மயங்கி மயங்கி நடந்தாய். நவகாளி எங்கும் திரிந்தாய். நீரெல்லாம் உன் கண்ணீர், நிலமெல்லாம் உன் பாத சுவடு, நவகாளி ஊரெல்லாம் உன் மூச்சு காற்று. நீரெல்லாம் உன் கண்ணீர், நிலமெல்லாம் உன் பாத சுவடு, நவகாளி ஊரெல்லாம் உன் ஆற்றாத பெருமூச்சு காற்று. குருதி கலந்த மண்ணை குனிந்து கையில் எடுத்து தொழுதாய். குருதி கலந்த மண்ணை குனிந்து கையில் எடுத்து தொழுதாய். உறுதி குலைந்த சொந்தங்களை இறுக அணைத்து அழுதாய். உறுதி குலைந்த சொந்தங்களை இறுக அணைத்து அழுதாய். குண்டு வைத்த கரங்களில் மலர் செண்டு வைத்து பணிந்தாய். குண்டு வைத்த கரங்களில் மலர் செண்டு வைத்து பணிந்தாய். துண்டு போட்ட நாட்டை துண்டு போட்ட கயவரிடமும் மண்டியிட்டு குனிந்தாய். அகிம்சையாலே மணந்தாய். நீ அகி நீ அமைதிக்காக முனைந்தாய். நீ அகிம்சையாலே மணந்தாய்.
உன் அகிம்சை தாழ்வாரத்தில் பாடம் படிக்க பிடிக்காத நாங்கள் தாழ்வாரத்தை தகர்த்தோம். உன் அகிம்சை தாழ்வாரத்தில் பாடம் படிக்க பிடிக்காத நாங்கள் தாழ்வாரத்தை தகர்த்தோம். உன்னை இம்சை செய்து முடித்தோம். அகிம்சையாலே தகர்த்தெறியப்பட்டவன் நீ. உன் அகிம்சை தாழ்வாரத்தில் பாடம் படிக்க பிடிக்காத நாங்கள் தாழ்வாரத்தை தகர்த்தோம். உன்னை இம்சை செய்து முடித்தோம். செய் அல்லது செத்து மடி என்றாய். செய் அல்லது செத்து மடி என்றாய். நாங்கள் செய்தோம், நீ செத்து மடிந்தாய். செய் அல்லது செத்து மடி என்றாய். நாங்கள் செய்தோம், நீ செத்து மடிந்தாய். தீவிரவாதம், தீவிரவாதம் எங்கள் ஸ்திரமான வாதம். தீவிரவாதம் எங்கள் ஸ்திரமான வாதம், காத்திரமான வாதம். உப்பென்று ஊதினால் குப்பென்று உயிர் பறக்கும் உனக்கு ஏன் மூன்று குண்டுகள்? உப்பென்று ஊதினால் குப்பென்று உயிர் பறக்கும் உனக்கு ஏன் முக்குண்டு? எங்களுக்கு சாதி மதம் தீண்டாமை எனும் கிக்கு உண்டு. உப்பென்று ஊதினால் குப்பென்று பறக்கும் உனக்கு ஏன் மூன்று குண்டுகள்? எங்களுக்கு சாதி மதம் தீண்டாமை எனும் கிக்குண்டு. சாதி மதம் தீண்டாமை எனும் கிக்குண்ட எங்களுக்கு தெரியும். சத்தியம், அகிம்சை, உண்மை எனும் கொள்கைகளே உனது உயிர் என்று. காந்தி, இந்தியருக்கு நீ எதிரி அல்ல, உன் முக்கொள்கைகளே எதிரி. அதனால் தான் உனக்கு முக்குண்டு, அதனால் தான் உனக்கு மூன்று குண்டு. அகிம்சை நாயகனே, உன் வாழ்வு முழுவதும் போரால் ஆனது. அகிம்சை நாயகனே, உன் வாழ்வு முழுவதும் போரால் ஆனது. உன் பிறப்பு போர் பந்தரில், உன் பிறப்பு போர் பந்தரில், உன் இறப்பு போர் பந்தத்தில், உன் இறப்பு போர் பந்தத்தில் குண்டடிப்பட்டதால். போரில் பிறந்து போரில் முடிந்த உன் வாழ்வு முழுவதும் நீ புரிந்ததும் அகிம்சை போரையே. காந்தி, உன் வாழ்வு முழுவதும் போரால் ஆனது. நவகாளி நாயகனை பாடாத பாட்டு உண்டா? நவகாளி நாயகனை பாடாத பாட்டு உண்டா? நகைத்த அவர் முகம் காட்டாத இந்திய ரூபாய் நோட்டு உண்டா? நகைத்த அவர் முகம் காட்டாத இந்திய ரூபாய் நோட்டு உண்டா? கள்ள நோட்டிலும் கபடமின்றி சிரிக்கின்றார். கள்ள நோட்டிலும் கபடமின்றி சிரிக்கின்றார். சத்தியத்தை நவகாளி நாயகனை பாடாத பாட்டு உண்டா? நகைத்த அவர் முகம் காட்டாத இந்திய ரூபாய் நோட்டு உண்டா? சத்தியத்தை விடுத்து அவர் உண்ட மீட்டு உண்டா? எதிர்த்து போராடாத சாதிய தீட்டு உண்டா? அவர் எதிர்த்து போராடாத சாதிய தீட்டு உண்டா? எதையேனும் இந்தியர் செவிசாய்த்து கேட்டதுண்டா?
நீ அரையாடை அரை அன்னம் அரை தூக்கம் என்றே அலைந்தாய். காந்தி, நீ அரையாடை அரை அன்னம் அரை தூக்கம் என்றே அலைந்தாய். நாங்கள் உனக்கு சிறை கொடுத்தோம். நீ சத்தியத்திற்கு உயிர் கொடுத்தாய், நாங்கள் சாலைகளுக்கு உன் பெயர் கொடுத்தோம். நீ சத்தியத்துக்கு உயிர் கொடுத்தாய், நாங்கள் சாலைகளுக்கு உன் பெயர் கொடுத்தோம். நீ அகிம்சைக்கு உன்னையே விலை கொடுத்தாய், நாங்கள் உனக்கு சிலை கொடுத்தோம். தண்டியில் மட்டுமல்ல, சென்னையின் கிண்டியிலும் உனக்கு சிலை கொடுத்தோம். நீ அகிம்சைக்கு உன்னையே விலை கொடுத்தாய், நாங்கள் உனக்கு சிலை கொடுத்தோம். தண்டியில் மட்டுமல்ல, சென்னையின் கிண்டியிலும் சிலை கொடுத்தோம். உன் பிறந்த நாளில் உன் பிறந்த நாளில் உன் சிலைக்கு மாலை சூட்டுகிறோம். உன் பிறந்த நாளில் உன் சிலைக்கு மாலை சூட்டுகிறோம். உன் சிந்தனைக்கு தீயை மூட்டுகிறோம். உன் சிலைக்கு மாலை சூட்டுகிறோம், உன் சிந்தனைக்கு தீயை மூட்டுகிறோம். கோட்சேகளுக்கு கோயில் கட்டும் சனி கிரகங்களுக்கு, கோட்சேகளுக்கு கோயில் கட்டும் சனி கிரகங்களுக்கு எப்படி தெரியும் காந்தி உன் சத்தியாகிரகம்? கோட்சேகளுக்கு கோயில் கட்டும் சனி கிரகங்களுக்கு எப்படி தெரியும் காந்தி உன் சத்தியாகிரகம்? பட்டாபிஷேகம் இல்லை பாரதம் ஆண்டாய். உனக்கு பட்டாபிஷேகம் இல்லை பாரதம் ஆண்டாய். ராஜ கட்டிலில் சயனிக்கவில்லை ராஜ்காட்டில் சமாதி ஆனாய். ராஜ கட்டிலில் சயனிக்கவில்லை ராஜ்காட்டில் சமாதி ஆனாய். பாதுகைகளுக்கு பெருமை சேர்த்த இந்த பாரதத்தில் நவகாளி நாயகனே, பாதுகைகளுக்கு பெருமை சேர்த்த இந்த பாரத பாரதத்தில் எங்கள் முதல் மரியாதை உன் பாதத்திற்கே. பாதுகைகளுக்கு பெருமை சேர்த்த இந்த பாரதத்தில் நவகாளி நாயகனே, எங்கள் முதல் மரியாதை உன் பாதத்திற்கே. இது பாரதி ராஜாவின் முதல் மரியாதை அல்ல. இது பாரதி ராஜாவின் முதல் மரியாதை அல்ல, பாரத தேசத்து மக்களின் முதல் மரியாதை. நன்றி, வணக்கம்.
கவிஞர் ஆதிரா முல்லை அவர்களுக்கு நன்றி.